தூத்துக்குடி ஸ்டெம் பூங்காவில் ஏனென்று கேள் கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு அறிவியல் பயிற்சி முகாம் ஆட்சியர் இளம்பகவத் தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவர்களின் கோடைக்கால விடுமுறையை பயனுள்ள அறிவு பயணமாக மாற்றும் நோக்கத்தில் ஏனென்று கேள் என்னும் தலைப்பில் நடைபெறும் கோடைக்கால அறிவியல் பயிற்சி முகாமினை ஆட்சியர் இளம்பகவத் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட அம்பேத்கர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அறிவியல் பூங்காவில் இன்று மாலை 4 மணிக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தூத்துக்குடி மாநகராட்சி இணைந்து நடத்தும் பள்ளி மாணவர்களின் கோடைக்கால விடுமுறையை பயனுள்ள அறிவு பயணமாக மாற்றும் நோக்கத்தில் ஏனென்று கேள் என்னும் தலைப்பில் நடைபெறும் கோடைக்கால அறிவியல் பயிற்சி முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
இதில் என்ன அப்படின்னா நிறைய எக்யூப்மெண்ட். ஏன்னா அந்த பார்க் திறந்த புதுசில் ஒரு 20 ஒரு மாதம் பயங்கர கூட்டம். கூட்டம்னா மாவட்டத்தில் உள்ள அனைவரும் பார்க்குனாலே வந்து நம்ம மெட்ராஸ் போனால் தீம் பார்க் போவோம் அந்த மாதிரி நினச்சிட்டு வந்தாங்க. நிறைய எக்யூப்மெண்ட் நொறுங்கி போயிட்டு. அப்போ என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணோம்னா நம்ம ஒரு ஐடியா பண்ணி ரூபா வச்சுருவோம், அப்படின்னா லிமிட் பண்ண முடியும்னு உடனடியாக ரூபா வச்சோம். ஒரு பெரிய ஆளுக்கு எவ்வளோ சிறிய ஆளுக்கு எவ்வளோ கவுன்சில் தீர்மானம் போட்டு வச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடிஞ்சது. இருந்தாலும் தெரு மக்கள் கோரிக்கை எங்களுக்கு உடனடியாக நாங்கள் வாக்கிங் போகிறது பார்க் போகணும், எங்கள் பிள்ளைங்க படிக்கும், நாங்கள் பக்கத்தில் போனாங்க. அதுக்கு தான் அந்த குளத்தை சுற்றி, அதாச்சும் இது வந்து மழை பெய்ச்சல் நிறைய தண்ணி கட்டி இருக்க இடங்க. நான் சொல்கிறது முன்னாடி 3 ஆண்டு முன்னாடி இருந்தாலும் ஒரு சின்ன பாண்டாக கிரியேட் பண்ணிக்கிடுவோம். அது மிருகங்களுக்கும் ஆகும், அனிமல் எல்லாத்துக்கும் ஆகும், கிரியேட் பண்ணி அதுலேயும் வேலை நடக்க போகுது. அப்போ இந்த இடம் வந்து நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. தூத்துக்குடியில் இருந்தவங்கலாம் தெரியும் இந்த இடம் எப்படி இருந்தது. நான் நமக்கு சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளைங்க பயந்துரும், அதனால சொல்கிறேன். எல்லாம் அந்த அம்மாக்கெல்லாம் சிரிக்காங்க. ஆனால் அந்த இடம் வந்து நல்லா வந்து காரணம் நம்ம முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், நம்ம எம்பி மேடம் இந்த இடத்துல கட்டணும். இது வேற ஒரு இடத்துல வர்றதா இருந்தது, நம்ம மாவட்டத்தில் வேற ஊருக்கு போறதா இருந்தது. மாநகராட்சியில் பணம் இருந்தாலும் கட்டணும். இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா கல்வியில் பல வகை இருக்குது. 8th வரைக்கும் போவீங்க, 10th வரைக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உள்ளவங்கெல்லாம் வந்து சென்னை சைடு போனீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் ஃப்ளூயன்சிலாம் பேசுகிற கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஏன்னா அந்த காலத்துலேருந்தே நம்ம கம்மியாகவே இருக்கும். அதனால் நம்ம இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி கிளாஸும் வளர்த்துக்கலாம் தான் மாநகராட்சி ஸ்கூலில் பண்ணுறோம். ஏன்னா அரசாங்கம் பணத்தில் எந்த பணமும் வராது. அதனால் அந்த யார் எடுக்க வராங்களோ அதை நாங்களே பேர் பண்ணிவிடுவோம். அது சாரு மாவட்ட ஆட்சியர் ஏற்பாடு பண்ணாலும் சரி, நம்ம ஆணையர் மூலியம் வந்தாலும் சரி. இதில் இந்த எக்யூப்மெண்ட்டை வந்து நீங்கள் அந்த கிளாஸ் வந்து சார் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க கோடை விடுமுறை ஜூன் 3, 6, அதுக்கு அரசாங்கம் என்னைக்கு முடிவு பண்ணுதோ அன்றைக்கி ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
மக்களுக்கு பயன்படுற வகையில டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ சம்மர் ஹாலிடேஸ்ல நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸும் பசங்களோட மனசுல வந்து பதிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஸ்கூல் டைம்ல சம்மர் ஹாலிடேஸ்ல பண்ண ஆக்டிவிட்டி எல்லாமே ஒரு வெளியில போய் ஒரு குவிஸ் அட்டன் பண்ணதா இருக்கட்டும், அது இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஆக்டிவிட்டிஸ் வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சயின்ஸ் பார்க் அப்படின்றது ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம எல்லாத்தையும் அணுகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சயின்டிஃபிக் டெம்பர் அப்படின்றதே நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா அது ஏன் அப்படி இருக்கு, எதுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி இப்பதான் பசங்களோட மைண்டில் வந்து நிறைய கொஷின்ஸ் வரும். அந்த கியூரியாசிட்டிக்கு அங்கேயே தடை பண்ணாம அது வந்து இன்னும் அவங்கள வந்து கேட்க என்கரேஜ் பண்ணணும். அதுக்கு இது ஒரு நல்ல ஒர்க் ஷாப்பா இருக்கணும். அதுக்கு தான் ரொம்ப சிறப்பாக பேர் வச்சிருக்காங்க, ஏன் என்று கேள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் வருதுன்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணாம அதுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்கிற ஒரு ஆட்டிடியூட இப்பவே நம்ம பசங்களுக்கு கொண்டு வரணும். நிறைய சிறப்பான ஆக்டிவிட்டிஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆரிகாமி, பெயிண்டிங், செஸ் சொல்லி கொடுக்கறது இருக்கட்டும், லைக் இன்னைக்கு இருக்கிற மூவி ப்ரீமியர் இருக்கட்டும், Interstellar, one of the world level appreciated film Interstellar இருக்கட்டும், நாளைக்கு ஒரு மூவி ஸ்க்ரீன் பண்றாங்க பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ் சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு May 25 வரைக்கும் ஒரு ரேஞ்ச் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நீங்க உங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப தெரியாது இதோட இன்ஃப்ளூயன்ஸ். ஸ்லோவா அவங்களுக்கு வந்தா இதுலேருந்து ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் பிடிச்சி இதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு புது ஆம்பிஷன், ஒரு புது இன்ட்ரெஸ்ட் வர வாய்ப்பு இருக்கு.
நமக்கெல்லாம் வந்து கோடை விடுமுறை, பள்ளி விடுமுறை விட்ட உடனேயுமே உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன யோசனை இருந்திருக்கும், இந்த பிள்ளைங்களை நம்ம வீட்டில் ஒரு மாதம் வச்சு எப்படி சமாளிக்க போகிறோம், இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, இவங்க என்னென்னமோ கேட்குறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, பல்வேறு விதமான குறும்புகள் செய்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. சில பேர்லாம் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் இந்த பதில் தெரியாமல இந்த கேள்விக்கெல்லாம் எங்கே பதில், இந்த கேள்வியெல்லாம் எங்கேருந்து நீ கேட்குற அப்படிங்கிற லெவலில் பெற்றோர்கள்லாம் ஒரு மாதிரி ரொம்ப தலை கிறுகிறுத்து போயிருக்கிற ஒரு காலகட்டம் தான் இது. அதனால தான் நாங்கள் கேள்வி அந்த ஒர்க் ஷாப்போடைய தீமையே ஒரு கேள்வி வச்சுருக்கோம், ஏன் என்று கேள் அப்படின்னு வச்சுருக்கோம். இங்கேருந்து நிறைய விஷயத்த அவங்க கேட்டுட்டு வந்து உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து நீங்களும் அதை வந்து அருமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ குழந்தைகளுக்கு வந்து ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு நல்லபடியாக படித்து இது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். ஸோ அந்த கியூரியாசிட்டியை தூண்டி விட்டு 10th even +2 வரை இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சயின்ஸ் கான்செப்ட்ஸில், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மேத்தமெட்டிக்கல் கான்செப்ட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 50 முதல் 80 கான்செப்டை உங்கள் குழந்தைகளால் நேரடியாக பார்த்து புரிந்து கொள்ள முடியும். ஆறாவதிலிருந்து 10, 11வது வகுப்பு, 12வது வகுப்பு வரை இருக்கக்கூடிய மொத்த சயின்ஸ் கான்செப்டில் ஒரு 80 கான்செப்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையிலான கான்செப்ட். அது எல்லாத்தையுமே இங்கே பார்த்து உணர்ந்து அதை புரிந்து கொள்ள முடியும். அது எல்லாமே இந்த பார்க்கினுடைய, இந்த சயின்ஸ் பார்க்கினுடைய ஒரு சிறப்பம்சத்தை எல்லாம் முழுமையாக உள்வாங்கிட்டு இந்த 10 நாட்களில் குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா கற்பதை ரொம்ப இனிமையாக கற்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை இதை ஏற்படுத்தி கொடுக்க முயற்சி செய்கிறோம். இதை வந்து இந்த பார்க்கை ரொம்ப அற்புதமாக வந்து கிரியேட் பண்ணி இதை நிறைய நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வரக்கூடிய நமது மாநகராட்சிக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை சொல்ல வேண்டும். இந்த எல்லா விதமான எக்ஸிபிட்ஸையும் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கங்கே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை இது பண்ணி வச்சிருந்தாலும், அதை வந்து மாற்றி வச்சிருந்தாலும், அதெல்லாம் சரி பண்ணி ரிப்பேர் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த முகாமுக்காக முழுமையாக மறுசீரமைக்கப்பட்ட ஒரு புத்துணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு பார்க்க அறிவியல் பூங்காவை தயார் செய்திருக்கிறார்கள். எனவே மாநகராட்சியினுடைய மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாநகராட்சியினுடைய அனைத்து பணியாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள.